என்னடா உனக்கு விஷயம் தெரியுமாடா? என்னது?
நீட் முதுநிலை தேர்வில் 0 மற்றும் நெகட்டிவ் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு சீட் கிடைத்திருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது.
கேட்டு இல்ல, ஒரு மனுஷனுக்கு பேர் வைக்கிறது முக்கியம் இல்ல, பேர் வாங்குறதா முக்கியம். நேத்து ஒரே நாள்ல ஊர் மட்டும் இல்ல உலகம் பூரா தெரியுற மாதிரி ஆயிட்டோன்னு இல்ல. இது மாதிரி ஒரு காரியம் வாழ்க்கையில பண்ணிருக்கியாடா? அட இப்ப குளிங்க குளிங்க அழுது என்ன பிரயோசனம்? புத்தின்றது பொறப்புல இருக்கணும்.
MBBS மற்றும் BDS படிப்புகளுக்காக நடத்தப்படக்கூடிய நீட் பொது நுழைவுத் தேர்வில் முதுநிலை தேர்வில் 0 மற்றும் நெகட்டிவ் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கும் சீட் கிடைத்திருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது.
ஏய்யா சும்மா
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நீட் கொண்டு வந்ததே வந்து ஒரு குவாலிட்டி டாக்டர் மினிமம் 50% வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பர்பஸே வந்து டிஃபீட் ஆயிடுச்சு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கிறா.
அதாவது ஈவன் நெகட்டிவ் மார்க் டைல்யூட் பண்ணிட்டாங்க. அந்த இது நீங்க வந்து 2023 பாத்தீங்கன்னா ஈவன் அதாவது அப்ளை பண்ணவங்க எல்லாம் குவாலிஃபைடுன்னு சொன்னாங்க.
இவனுக்கும் மூளையும் ஒரு 300 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் போல.
அதுக்கு எதுக்கு ஒரு எக்ஸாம், அதுக்கு எதுக்கு ஒரு எக்ஸாம் ஃபீஸ், அதுக்கு எதுக்கு ஒரு மாணவன் வந்து தேர்வுக்கு போய் செலவு செய்து பயணம் செய்து பண்ணோம்.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
குவாலிஃபைடு டாக்டர்ஸ் வேணும் அப்படின்னா குவாலிஃபைடு மார்க்ஸ் வேண்டி இருக்கணும்.
ஐயா உனக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
அவரு ஐயா
சும்மா நில்றா.
அதுவும் எஸ்பெஷலி பிஜில ஸ்பெஷலைசேஷன்ல இப்போ அது வந்து மருத்துவத்துடைய குவாலிட்டியை வந்து குறைச்சிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஃபியூச்சர்ல. மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமா கூட ஒரு கேள்விக்குறிதான்.
மக்கள் எப்படி போனா உங்களுக்கு என்னங்க?
வாக்கு திருட்டு தொடர்பான ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகள் விஸ்வரூபம் எடுத்து வரக்கூடிய சூழலில் அடுத்ததாக குஜராத்திலும் வாக்கு திருட்டு நடைபெறுவதாக புகார் எழுந்திருக்கிறது.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
மத்திய அமைச்சர் CR பாட்டீலினுடைய தொகுதியில 30,000 போலி வாக்காளர்கள் இருப்பதாக குஜராத் காங்கிரஸ் சார்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக குஜராத் மாநிலம் முழுவதும் கணக்கெடுத்தால் 62 லட்சம் பேர் வரை போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர்கள் ஒரு தோராய கணக்கையும் வெளியிட்டிருக்கிறார்கள்.
இது நியாயமா? இப்ப என்னங்கிறதுக்கு
கட்சியினுடைய தலைவர் அமித் சாவ்தா தனது குழுவின் மூலமாக மேற்கொண்ட அந்த ஆய்விலே நவ்சாரி என்ற அந்த தொகுதியில் மட்டும் 30,000 போலி வாக்காளர்கள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
வெக்கமா இல்ல உனக்கு? சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
இதையே ஒரு தொகுதியில் மட்டும் 30,000 பேர் என்றால் குஜராத்தில் இருக்கக்கூடிய மற்ற தொகுதிகளிலும் நீங்கள் தொடர்ச்சியாக அந்த ஆய்வுகளை மேற்கொள்ளும் போது இந்த எண்ணிக்கை 62 லட்சத்தை தொட வாய்ப்பு இருக்கிறது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
விருதுநகர் காரியாபட்டியில் EPS கூட்டத்தின் நடுவே நுழைந்த திமுக நிர்வாகியின் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தாக்குதல் நடத்துவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக காவலர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது.
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், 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 எவனா இருந்தாலும் வெட்டுவேன். யோ, யார் யார் சட்டை பிடிக்கிறத?
என்ன சொன்ன?
எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
ஏப்பா உங்க இதாப்பா சொல்றாரு, வண்டி நாட்டுப்பா. ஏய் ஓரமா நாப்பாட்டுப்பா.
நாயின் பார்த்தா பேயாவலா இருக்கு.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்.
மக்கள் எப்படி போனா உங்களுக்கு என்னங்க?
இந்த சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் நேற்று இரவு சிறப்புரையாற்றுவதற்காக காரியாபட்டி பேருந்து நிலையம் முன்பு சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கூடியிருந்தனர். அப்போது எடப்பாடி பழனிசாமி வருவதற்கு சற்று நேரத்துக்கு முன்பாக காரியாபட்டி பேரூராட்சி சேர்மன் செந்தில் அவருடைய சகோதரர் சவுந்தரின் கார் இந்த கூட்டத்திற்குள் அத்துமீறி சென்றது.
என்னப்பா சொல்ற?
அந்த காரை தடுத்த காவல்துறையினர் கூட்டத்திற்குள் செல்ல வேண்டாம் என நிறுத்தியதாகவும், ஆனால் அதை கேட்காமல் காரியாபட்டி காவல் நிலைய ஆய்வாளர் விஜயகாண்டிபன் காலில் காரை ஏற்றிவிட்டு அத்துமீறி அந்த கூட்டத்திற்குள் கார் சென்றதாகவும் கூறப்படுகிறது.
என்ன மாப்ள அடிச்சாங்களா?
இதில் காவல் ஆய்வாளருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. அப்போது கூட்டத்திற்குள் நுழைந்த அந்த காரின் கண்ணாடியை அதிமுக தொண்டர்கள் உடைத்து சேதப்படுத்தினர்.
ஓ, அடிச்சே விட்டாங்களா?
இது குறித்து கேட்டபோது சவுந்தரின் மகனுக்கு உடல்நிலை சரியில்லாததால் அந்த வழியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது.
இது என்னமோ எனக்கு சரியா படல.
இது குறித்து காரியாபட்டி போலீசார் காரை யார் ஓட்டினார், எதற்காக அந்த கார் அந்த வழியாக சென்றது என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
மேலும் அதே போல இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அதிமுகவினர் காரியாபட்டி சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து பொதுமக்களை சரக்கு வாகனங்களில் அழைத்து வந்தனர்.
நல்லா இருக்க.
அப்போது போலீசார் எடப்பாடி பழனிசாமி வரும் நேரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதால் அந்த வாகனங்களை முக்குரோடு பகுதியில் தடுத்து திருச்சுழி சாலையில் வாகனங்களை நிறுத்தி பொதுமக்களை இறங்கி செல்லுமாறு அறிவுறுத்தினர்.
இது அநியாயம், இது அக்கிரமம், இது ஆண்டவனுக்கே அடுக்காது.
ஆனால் அதிமுகவினர் ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்தி ஆட்களை இறக்கிக் கொண்டிருந்தனர். இதை காவலர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அதிமுகவினர் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த காவலரை சூழ்ந்து தள்ளியதால் அவரது கையில் இருந்த செல்போன் கீழே விழுந்தது.
போடுங்க ரெண்டு.
இதில் அந்த காவலர் நிலை குலைந்தார். இதை அங்கிருந்தவர்கள் தங்களது செல்போன்களில் வீடியோ எடுத்துள்ளனர். அந்த வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் காரியாபட்டி காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
1980ஆம் ஆண்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு பணக்கார பக்தர் ஒருத்தர் தங்கத்தால செஞ்சு வைரக்கற்கள் பதிச்ச விலை உயர்ந்த வேலை காணிக்கையா கொடுக்கிறார்.
மனுஷனா இப்படி இருக்கணும்.
கோயில்ல வேலை பார்த்த அதிகாரிகள் அதை முறையா முருகனோட ஆபரணத்துல சேர்க்காம திருடலாம்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முக்கிய மூளையா செயல்பட்டது அப்போ திருச்செந்தூர் எம்எல்ஏவா இருந்த கேசவாதித்தன்னு சொல்லப்பட்டுச்சு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
திருச்செந்தூர் கோயில்ல வேலை பார்த்த சுப்பிரமணிய பிள்ளைங்கிற ஒரு அதிகாரி இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சனால மற்ற அதிகாரிகள் சேர்ந்து அவரை கொன்னுட்டு அந்த வேலை திருடுறாங்க.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
இந்த செய்தி மீடியாக்கள்ல வர தமிழ்நாடே பரபரப்பாக அதிகார வர்க்கம் தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சிடுறாங்க. ஆனா முருகனோட நீதிமன்றத்துல இவங்களுக்கான தீர்ப்பு எழுதப்பட்டுச்சு.
பா, கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
கேஸ் முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒவ்வொருத்தரா நோய்வாய்ப்பட்டும் மர்மமான முறையிலும் இறக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாத்தையும் விட உச்சமா இந்த திருட்டோட முக்கிய மூளையா இருந்த எம்எல்ஏ கேசவ ஆதித்தன் சாலை விபத்துல லாரி மோதி சம்பவ இடத்துலயே இருக்கிறார்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
மேல வந்து மோதின லாரியில என்ன வார்த்தை எழுதப்பட்டிருந்துச்சுன்னு தெரியுமா? வைரவேல்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
திருடாதே பாப்பான் திருடாதே, திருடாதே பாப்பான் திருடாதே. சிசிடிவி கேமரா இருக்கு மறந்து விடாதே, பின்னால சிசிடிவி கேமரா இருக்கு மறந்து விடாதே. இறைவன் இல்லை என அறிந்தவன் நீயே, அட இறைவன் இல்லை என அறிந்தவன் நீயே. திருடாதே பாப்பான் திருடாதே.
வேற எங்கேயோ போகுதே.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையே.
Take this, take that, take everything, take take எல்லாத்தையும் எடுத்துக்கப்பா.
இருக்கட்டும்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ. ஆஹா. ரைட்லா ரைட்.
நீட் முதுநிலை தேர்வில் 0 மற்றும் நெகட்டிவ் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு சீட் கிடைத்திருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது.
ஏய்யா
சும்மா
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
நீட் தேர்வை பொறுத்தமட்டில் அதிக கட் ஆஃப் மதிப்பெண்கள் பெறக்கூடிய மாணவர்களின் தரவரிசை பட்டியலின் அடிப்படையில் அதற்கான சீட் வழங்கப்படக்கூடிய நிலையில் முதுநிலை தேர்வில் 0 மற்றும் நெகட்டிவ் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கும் சீட் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் கிடைத்திருக்கிறது.
அட இவன் கிட்ட எல்லாம் என்ன பேச்சு முதலாளி, நடு நெஞ்சில நச்சுன்னு மிதிங்க. டேய் இவனே மிதிங்க. டேய் பின்னாடி போடா. போற மாதிரி.
மான மரியாதை எல்லாம் சாட்சி புட்டானுங்க.
நல்லா வச்சுக்க முதலாளி.
ஏய் மாசா இருந்தேங்க என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
0 மற்றும் மைனஸ் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும் சீட் கிடைத்து அவர்களுக்கான அந்த சேர்க்கை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது.
டேய், அண்ணன் அப்படி எல்லாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஏன் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேனா? உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி மொகரையும் பாரு, தகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்க.
நீட் எனப்படும் பொது நுழைவுத் தேர்வு என்பது மருத்துவ மாணவர்களுக்காக நடத்தப்படக்கூடிய நிலையில் அதில் முதுநிலை தேர்வில் நடத்தப்பட்ட தேர்வுகளின் அடிப்படையில் 0 மற்றும் மைனஸ் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும் சீட் கிடைத்திருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஈவன் நெகட்டிவ் மார்க்கு 0 மார்க் வானவங்களாம் வந்து குவாலிஃபைடு அட்மிஷனுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக ஏற்கத்தக்கது இல்லை. கண்டிப்பாக நீட் வந்து கொண்டு வந்தது யூஜி ஆகட்டும் பிஜி ஆகட்டும் கொண்டு வந்த காரணம் ஒரு குவாலிட்டி டாக்டர்ஸ் வந்து நம்ம நாட்டில் உருவாக்கணும். அப்போ அந்த பர்பஸ் ஆஃப் நீட்டே வந்து டிஃபீட் ஆன மாதிரி தான் தோன்றுகிறது.
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
ஈவன் 2023 என்ன சொன்னாங்க, அதாவது நீட் வந்து அப்பியர் ஆனவங்க எல்லாம் குவாலிஃபைடுனாங்க. அப்போ எதுக்கு ஒரு எக்ஸாம், எதுக்கு ஒரு மாணவன் செலவு பண்ணி அப்ளிகேஷன் போடணும்?
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
இதுதான் வந்து எங்களுக்கு புரியல. இப்போ நீட் பிஜிக்கே இது மாதிரி பண்ணும்போது நாளைக்கு நீட் யூஜிக்கு பண்ண மாட்டாங்க, என்ன உத்தரவாதம்?
மச்சான் யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அப்போ வந்து நீட்டுங்கிறது ஒரு தேவையற்றது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா ப்ரூவ் ஆகுது. தனியார் கல்லூரியில அட்மிஷனை ஃபில்அப் பண்றதுக்காக நீங்க வந்து உங்களுடைய குவாலிஃபையிங் மார்க்கை கூட நீங்க ரெடியூஸ் பண்றதுக்கு ரெடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா we are not going to produce quality doctors.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஸோ கண்டிப்பாக இதில் வந்து மறுசீராய்வு செய்யணும். கண்டிப்பாக எலிஜிபிள் அந்த 50% அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் சொன்னதை வந்து அவங்க வந்து மாற்றி இது பண்ணக்கூடாது.
சரி சரி,
கண்டிப்பாக அது வந்து சீரமைப்பு செய்து கண்டிப்பாக ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்து only quality doctor should join medical whether it's under graduate or post graduate அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
இதுக்கு மேலே நம்ம கம்முன்னு இருந்தா கதை கந்தலாயிடும். காலத்தில் இறங்கிட்ட வேண்டியதுதான். என்னடா
வழக்கமா யாராவது இந்த மாதிரி ஓடி வந்தா கதவு திறந்து காமெடி ஆக்கிடுவாங்க.
அது காமெடி இருக்குடா, நான் ஹீரோடா. நவுரா. சொன்ன மாதிரி நடந்துச்சுடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.